தஞ்சை மண் கண்டெடுத்த சிங்கம் நமது நாகப்பன் ஆச்சாரியர் அவர்கள் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்பதற்காகவே முழு மூச்சுடன் இருப்பவர். ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டில் தான் மதுரை சென்னை ஹைகோர்ட்டுடைய வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை பேருக்கும் வணக்கத்தை கூறி, நம்மை இந்த கலியுகத்தில் அவதரிக்க செய்த விஸ்வ பர பிரம்மத்தை வணங்கி, விஸ்வகர்மனை வணங்கி, காயத்ரி தேவியை வணங்கி, நம் ரிஷியை வணங்கி, தாய் தந்தையை வணங்கி, கலியுக அவதார புருஷராகிய பாபுஜி ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமியை வணங்கி, கம்மாளர்களின் கவனத்தை கொஞ்சம் காதில் போடுங்கள், நாங்களும் மனிதர்கள், எங்களுக்கும் சூடு சொரணை நல்ல ரத்தம், எங்களுக்கும் வம்சாவழி, எங்களுக்கும் பிள்ளைகள், நாங்களும் மண்ணுலகில் வாழ்கிறோம் என்ற வார்த்தையை கேடுகட்ட அரசாங்கத்திற்கு எடுத்து உரைப்பதற்காக கலியுக அவதார புருஷராகிய ஸ்ரீலட்சுமி சுவாமிகளை பின்தொடர்ந்து தூங்குபவரை எழுப்பிவிடலாம், தூங்குபவர் போல் நடித்துக் கொண்டிருக்கிற நயவஞ்சக கேடுகட்ட அரசாங்கத்தை எழுப்பி நம் குலப்பெருமையை விளக்க வந்த அத்துணை நல்லுளங்களுக்கும் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நாம் ஒரு விஸ்வகர்மா என்ற அகம்பாவம் வர வேண்டும். அகம்பாவம் நல்ல கொழுப்புல ரெண்டு கொழுப்பு இருக்கு, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு.
அகபாவம் நிறைய தான் இருக்கு.
சுவாமிஜி தயவு செஞ்சு நீங்க நிறைய பேசுறீங்க, சாமிகிட்ட பேசுங்க, நாங்க உங்கள்கிட்ட பேசணும். இங்க எங்களை பேச விடுங்க சாமிஜி. கருப்பரிமாற்றம் சுவாமி பூஜை அறையில இருக்கணுமே தவிர எப்ப பார்த்தாலும் வெளியில வந்துருச்சுன்னா நாங்க எந்த சாமியை போய் வணங்குறது? மூலவர், நாங்க விக்கிரகம். தயவு செய்து மன்னிக்கணும். என்ன காரணம்னா, சேஷ்டைகள் நிறைந்த இந்த சமுதாயத்தை, சங்கடங்கள் நிறைந்த சமுதாயத்தை வீறு கொண்டு எழுங்க எழுங்க எழுப்பி விடுறதுக்கு ஒரு தலைவர். ஆனால் எத்துணை தடவை எழுப்பி விட்டாலும் ஆமா இவர் வந்துட்டாரு, ஆமா இவரு கிழிக்க போறாரா, ஆமா இவர் தான் பண்றாரா, இப்படி கெடுப்பதற்கு என்று கெடுப்பதற்கு என்றே உதித்திருக்கின்ற சில அவலங்களும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு மட்டுமல்ல, தேசியத்தையும் இருக்கின்ற விஸ்வகர்மாக்களை முன்னிறுத்த வேண்டும். இப்பொழுதும் கேட்கவில்லை என்றால் எப்பொழுதுமே இந்த நிலை வீணாகிவிடும் என்று வீறு கொண்டு எழுந்திருக்கின்ற பாபுஜி சுவாமியை மேலும் அவருடைய செயல்களுக்கு உத்வேகம் அளிக்கின்ற வண்ணம் இப்ப நமக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுத்து உட்கார்ந்துருக்காருன்னா, நீங்கெல்லாம் அவதார புருஷர்கள். நம்ம ஏதோ உட்கார்ந்துருக்கோம், வேலையத்து போய் நாங்க சென்னையிலேருந்து நான் வந்திருக்கேன், சென்னையிலேருந்து நான் வந்திருக்கேன்னா உங்களெல்லாம் பார்த்துட்டு என்ன நான் காட்டிக் கொள்வதற்காக வரவில்லை. எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் வரும், ஒரு லட்சம் வரும், ரெண்டு லட்சம் வரும், அஞ்சு லட்சம் ரூபாயும் ஃபீஸ் வரும். ஆனா ரொம்ப ஆதங்கங்கள் நிறைந்த நாங்க வந்து யாரு ஒரு பெரிய தலைவரை இந்த நம்ம சமுதாயத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு பக்கபலமா நின்று நம்ம சமுதாயத்தை மேல எழுப்பலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் வந்திருக்கின்றேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அரசாங்கம், ஒரு இறைமாட்சின்னு ஒண்ணு இருக்கு. இறைமாட்சி அந்த குரல்ல என்ன சொல்லியிருக்கு? படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு நடுநிலை. என்ன அர்த்தம்னா, முதல்ல ஒரு தலைமையை உருவாக்கணும்னா நல்ல படையை உருவாக்கணும். நல்ல படைனா என்ன? ஈகோ பார்க்க கூடாது. அவர் எங்கேருந்து வந்தாரு, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அது நமக்கு முக்கியம் இல்ல. இத சொல்லியே காலம் ஓட்டுறானுவோ, அவனும் செய்ய மாட்டாங்கிறான், செய்ய வர மனுஷனையும் விட மாட்டாங்கிறான். அவரை அவமதிக்கிறதே குறிக்கோளா காத்துட்டு இருக்கான். காதுல வாங்காதீங்க, ஏன்னா இதெல்லாம் நரையில பூத்ததுன்னு விட்டுருங்க. அதை மனித கழிவுகளிலிருந்து வந்தது அப்படின்னு அதை ஒதுக்கிடுங்க. ஆனா அமிர்தத்தில் வந்தது ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். முகஸ்துதி கிடையாது. கலியுகத்தில் மனிதர்கள் தெய்வ ரூபியானான். இதான் சாஸ்திரம் சொல்லுது. நீங்க கடவுளை போய் நேரா பார்க்க முடியாது. கலியுக சாபம். எவன் நல்லவனாக நன்மை செய்கிறானோ அவனை மிக மோசமாக சித்தரிக்கின்ற யுகம் கலியுகம். அந்த கலியுகத்தில் நாமும் நம்மை பிரதிபலிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. கம்மாளர்களை மட்டும் களிமண்ணில் இருக்கின்ற வைரமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது பட்டை திட்டுவது?
மற்றவர்களுக்கு நாம் பட்டை தீட்டி கொடுக்கிறோம், மற்றவர்களுக்கு நாம் வந்து அணிகலன் செய்து கொடுக்கிறோம், மற்றவர் வீடு குடியிருப்பதற்கு வீடு கட்டி கொடுக்கிறோம், உழவுக்கு நாம் எல்லா ஆராதனைகளும் செய்து வைக்கிறோம், இறை மாட்சியை தெய்வ சிலைகளை உண்டு பண்ணுகிறோம், கண்ணை திறந்து வைக்கிறோம். ஆனால் மூலத்தை நாம் செல்ல முடியவில்லை. எங்கே போவது? கீழ் ஜாதிகள் இருக்கிறன்னா அவன் ஒரு குரூப்பை வச்சிருக்கான், ஒரு ஜாதி கட்சின்னு ஆரம்பிச்சுட்டான், ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ, அவனை கையை வைக்க முடியல. நாடார்கள் சமுதாயம். இப்படி சமுதாயங்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றன. கம்மாள சமுதாயங்கள் முன்னேற இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருக்கும் அடிப்படை தேவை இருக்கு. அடிப்படை தேவை இப்ப ஒரு கிராம் நகை, நான் எழுபத்தி ஒண்ணுல பிறந்தேன், நானூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வித்த நகை இப்பொழுது என்ன விலைக்கு விற்குது? இப்ப நம்ம வீட்டு பெண் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா என்ற ஒரு அவலை நிலை எப்பொழுது ஏற்பட்டது? இத டூப்ளிகேட் எல்லாம் மிஷினரி. நம்மளுடைய சமுதாயம் கை தொட்டு செய்த இரும்பு வேலையாகட்டும், மர வேலையாகட்டும், சிற்ப வேலையாகட்டும், நகாசு வேலையாகட்டும், புன்னகையாகட்டும், அதற்கு உயிர்ப்பு இருந்ததே. இப்பொழுது அத்துணையும் பிணமாகிவிட்டன. ஏன்? கம்மாளர்களை நயவஞ்சகம் செய்ததால். கொஞ்சம் யோசிங்க, யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. உங்க தெருவுல இருக்கிற மூணு குடும்பம், அந்த மூணு குடும்பமா இருந்தாலும் மூணு குடும்பம் தானே பார்க்காதீங்க. நல்லது கெட்டது அங்க பிரச்சனை எல்லாத்துக்கும் போய் இல்லைங்க. எதுலையும் விட்டு கொடுக்காதீங்க. ஈகோ பார்க்காதீங்க. ஈகோ பார்த்து பார்த்து கெட்டு குட்டிச்சவரா போனதெல்லாம் போதும். நான் படிச்சவன், நான் பெரியவன், நான் அந்தஸ்து மிக்கவன், நான் போய் அங்க நிக்கிறதா, அவர் என்ன தேடிட்டு வரணும், வேண்டாம். இது அழிவுக்கு அறிகுறி. ஈகோவை விடுத்து வழிகாட்டுவதற்கு எல்லாரும் வந்தாங்க. ஆந்திராவில யாரு வந்தா? சாய்பாபா வந்தாரு. சீரடியில சாய்பாபா வந்தாரு. ஒரு ஒரு குலத்துக்கும் ஒரு பெரியவர்கள் ஆசான்கள் வராங்க. ஆனா எதற்காக வரார்கள்? ஏதாவது இந்த மனித குலத்திற்கு செய்ய வேண்டும் என்பதற்காக வராங்க. அடிப்படையா ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்கு என்ன வேணும்? நல்ல கல்வி வேணும், நல்ல ஹாஸ்பிட்டலைசேஷன் வேணும். அப்ப என்கிட்ட பணம் இருக்க இல்ல, நான் என்ன செய்யலாம்? முதல்ல எல்லாம் ஞாபகம் வச்சுக்கலன்னு எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல நீங்க சிந்திக்க வேண்டியது உங்க குடும்பத்துல ஃபேமிலி இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. முடியலையா சங்கத்துக்கு வாங்க, சங்கத்துக்கு முடியலையா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் பிச்சை எடுத்தாவது உங்க குடும்பத்திற்கு நான் ஹாஸ்பிட்டலைசேஷன் இன்சூரன்ஸ் வாங்கி தரேன். இது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை. இதை செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டம் எங்களுக்கு தெரியும்.
இந்த கூட்டத்துல சாதாரணமா ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இல்ல, ரெண்டு லட்சம் ரூபாய் இல்ல, அஞ்சு லட்சம் ரூபாய் இல்ல, பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணா கூட ஒரு சாதாரணமா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா நீங்க பத்து லட்ச ரூபாய் வரையும் பயம் இல்லாம ஒரு இந்த தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் இருக்கிற எந்த மருத்துவமனையிலையும் நீங்க வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது கல்வி. கல்வியை பொறுத்தவரையில கொஞ்சம் கூட தயக்கமே இருக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க நல்ல கல்வி பெறணும். நீங்க சொத்து சேர்க்கிறது முக்கியம் இல்லை. ஒரு பெண் குழந்தையை பெற்றுவிட்டால் தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உடனடியாக எப்படியாவது யாருக்கடையாவது கட்டிவிடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். எங்களுக்கு இப்பொழுது மயக்கம் வருகிறது. என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே நான் நீதிமன்றத்திலே இருந்த பொழுது குடும்ப பிரச்சனைகளில் வந்தது ஓர் இருவர் தான். இப்பொழுது அதுவும் நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் ஐம்பது வயதிற்கு மேல் உள்ளவர்கள் வருவார்கள் கணவன் மனைவி பிரச்சனை. இப்ப காலையில நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம்னா பத்தொன்பது வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருநூறு முன்னூறு பிள்ளைங்க கையில குழந்தைங்களோட பெரும் தலைவலியா இருக்கு. அது கையில வச்சுட்டு ஒண்ணு வயிற்றுல சுமந்துக்கிட்டு அந்த நீதிபதி கிட்ட வந்து என்ன அம்போடு விட்டுட்டு போயிட்டான், சம்பாத்தியம் இல்ல, என் பிள்ளைக்கு ஒன்றும் சம்பாத்தியம் கிடையாதுன்னு அழுகிற அந்த கண்ணீர் இருக்கு இல்லையா, இதுக்கு யாரு பதில் சொல்றது? இதுக்கு யாரு பதில் சொல்றது? இந்த நேரத்துல நான் வெளியில ஏஞ்சி போயிடுவேன். இந்த கேஸ் எல்லாம் முடியறதுக்கு பதினொன்றரை ஆகும். அதுக்கு பிறகு வருவோம். கண்ணீர் ரத்தமா வரும். என்ன காரணம்னா அவசரம், அவசர அவசரமா வாழ்க்கை அமைச்சுக்கிறது, பெற்றவர்களை மதிக்கிறது இல்ல, பெற்றவங்க செய்வாங்கிற நம்பிக்கை இழக்க வைக்கிறது. அதே மாதிரி செல்போன்ல கண்டது இது. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நடந்த துயரங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். படிக்க வைக்க வந்தா இந்த புள்ள படிக்கிறதுக்கு தானே வந்தது. பதினோரு மணிக்கு ஒரு தனிமையா ஒரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் இருக்கா? ஆனா இவங்க தனியா யாரும் இல்லாத இடத்துக்கு ஒரு பையன்கிட்ட போய் பேசுவாங்களா? அங்க குடிச்சிட்டு இருந்தவன் கற்பழிச்சுட்டான். அறிவு இல்ல, சொரணம் இல்ல, என்ன அப்படி என்ன உடல் சோகம் கேட்குதுங்கிறாங்க நாய். என்ன கேட்குது? கண்டி கண்டிச்சு வளருங்க. பெண் குழந்தைகளை கண்காணிங்க. அதுக்காக ஒரே அடியா எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்படக்கூடாது. நல்ல விஷயத்தை அதிகமா சொல்லுங்க. அதனுடைய பலகீனம் என்ன, பலம் என்னன்னு சொல்லுங்க. நீங்க எப்போதுமே கோபமா பேசிட்டீங்கன்னா இதையே சாக்கா வச்சு எவன் ஆறுதலா பேசுவான்னு தேட ஆரம்பிச்சிடும் அந்த குழந்தை. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அதை ஃப்ரீயா விடுங்க. என்ன வேணும்னு கேளுங்க. என்ன வேணாலும் படின்னு சொல்லுங்க. உனக்கு என்ன வேணாலும் செய்யறேன்னு சொல்லுங்க. நீ எதுவுமே பயப்படாதன்னு சொல்லுங்க. எதுவும் தப்பு இல்லைன்னு சொல்லுங்க.
அப்பதான் உங்க முழு மூச்சை உங்கள்கிட்ட சொல்லும் அந்த குழந்தை. நீங்க ஏதாவது ஒரு சின்ன தப்புக்கு உடனடியா கண்டிச்சிட்டீங்கன்னா நம்ம இதை போய் சொன்னோம்னா நம்மளை வெட்டியே போட்டுருவாங்க, நம்ம சொல்லக்கூடாதுன்னு வந்துடும். நம்ம சமூகம் சீரழியாமல் காக்க வேண்டியதே எங்களுடைய பொறுப்பு என்பதனால் நான் சொல்கிறேன். நான் நீதிமன்றத்தில் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு மேல இதே சங்கதியை பார்த்து பார்த்து எனக்கு வெறுத்து போச்சு. என்ன காரணம்? ஏன் பிரச்சனை வருது? சமுதாயம் ஒன்றுபடணும். நமக்கு முன்னே நம் சமூகம். ஸ்ரீலஸ்ரீ சுவாமிஜி வந்து கலியுக அவதார புருஷர், அந்த விராட் விஸ்வ பரபிரம்மம் அனுப்பிய ஒரு நபர். இதை தெளிவா தெரிஞ்சீங்க. எவன் குழப்பினாலும் குழம்பாதீங்க, யாரு குழப்பினாலும் குழம்பாதீங்க, யாரு சொன்னாலும் கேட்காதீங்க. உங்களுக்கான பொறுப்பு அவர் கொடுக்கல, இறைவனால் அவரை அனுப்பப்பட்டு அவர் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு. தயவு செய்து சாமிஜி சொல்றாரு, இதனால எதாவது அவர் பலன் அடைஞ்சிருவாரு, தேவையில்லை. அவர் ஜாதகத்துல அப்படி இல்லை. அவர் நீங்க கொடுத்து அதை சாப்பிட்டு அவர் கழிவா போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே அவருக்கு நல்ல எழுத்து நிறைய எழுதப்பட்டு விட்டது. ஒரு படத்துல சிவகுமார் சொல்லுவாரு, நான் தான் அழகான வள்ளி முருகன் வேஷம் போட்டேன், நான் சூப்பர் ஸ்டாரா ஆக முடியல, வெறுமனையும் முடிய உதப்பி விட்டுட்டு கண்ணங்கரேன்னு இருக்கிற ரஜினி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். அவர் கண் அசைவில் இந்த உலகமே இயங்குது. அதற்கு காரணம் அவர் தலையில் எழுதிய எழுத்து. அவர் தலையில் எழுதப்பட்ட எழுத்தை சீராக்குவதும் சீருடைய வைப்பதும் நல்ல பிரகாசிக்க வைப்பதும் அவனுடைய எண்ணம். நாட்டுக்கோட்டை செட்டிக்கு நீங்க போனீங்கன்னா உங்க எண்ணம் போல வாழுமா. இன்னும் நம்மளுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியல. எண்ணம் போல வாழே, உன்னால முடியலையா, உன்னை உன்னை சேர்த்து கூட்டி அழைச்சிட்டு போறவர் சொன்னா கிணத்துல விழவும் தயார். சுவாமிஜி என்ன கடல் இறங்க சொன்னா நான் இறங்குவேன். என்ன காரணம் அப்படின்னா, இவர் என்னை தப்பா நினைச்சு இறங்கினாலும் இறைவன் இவர் குருவை பேச்ச மதிக்கிறாங்கிறதுனால எனக்கு ஒரு தோணி வந்து தீரும். இது வேற ஒண்ணும் நானா சொல்லல. ரெண்டு குருமார்கள் ஆற்றை கடக்கிறாங்க. ரெண்டு குருமார்கள் துறவிகள். அந்த துறவிகள்ல பெரிய குருநாதருக்கும் துறவி இந்த சிஷ்யனுக்கும் இடையில ஒரு அழகான பெண், அங்கங்கள் தெரிய அங்கங்கள் வெளியில அந்த பெண் கிட்ட வந்து இந்த ஆத்திலேருந்து என்னை தூக்கிட்டு அந்தாண்ட போங்கன்னு சொல்றாங்க.
பெரிய குருமார் சொல்றார், ஐயய்யா நாங்க பெண்ணெல்லாம் தொட மாட்டோம், அதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த சிஷ்யர் என்ன பண்றாரு, அந்த பெண்ணை தூக்கி காப்பாற்றுவது நம் கடமை அப்படின்னு கொண்டு கரையில விட்டுட்டார். ஆனா தூக்கும் போது என்ன பண்ணும், பெண்ணுடைய அங்கங்கள் மேல பட்டிருக்கும். சிஷ்யர் மறந்துட்டாரு, அவர் போயிட்டு இருக்காரு. ஆனா குரு என்ன செஞ்சாரு, எப்படி தூக்குனா எங்கெங்கெல்லாம் பட்டிருக்கும் உடம்பு, இவன் அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டானே, இப்படியே போயிட்டு இருக்காரு. கடைசியா போய் அந்த குரு கேட்கிறாரு அந்த சிஷ்யன், இந்த பெண்ணை தூக்கிட்டு வந்தியே உனக்கு ஏதாவது உணர்வு ஏற்பட்டதா? அந்த சிஷ்யன் சொன்ன வார்த்தை, சாமி நான் அங்கேயே இறக்கி விட்டுட்டேன், நீங்க இன்னும் இறக்காம வச்சிருக்கீங்க. அப்ப யார் சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, என்ன சொல்கிறார்கள், ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேளுங்க. நீங்க போலீஸே பயம் வேண்டாம், கோர்ட்டு பயம் வேண்டாம். மிகப்பெரிய தவறு என்ன தவறு? உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை நீங்க கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு என்பதை நீங்க நம்புங்க. உங்களுக்கு பட்டா வேணுமா? ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் பத்தாவது கூட படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பேப்பரை எடுங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த மனு சமர்ப்பிக்கப்படுகிறது. சட்டம்லாம் நீங்க எழுத வேண்டாம், சட்டமே எழுத வேண்டாம், எவன்கிட்டயும் போய் நிக்க வேண்டாம். ஒரு பத்து ரூபா கோர்ட் ஸ்டாம்பு வாங்கி அதில் ஒட்டுங்க. அனுப்புனர் உங்க பேரு, உங்க வயசு, கணவன் பெயர் இல்லது தகப்பனார் பெயர், உங்களுடைய அட்ரஸ், முக்கியமா உங்களுடைய போன் நம்பர். அவன் கால் பண்ணிட்டு அவங்க எடுக்கல, அதனால இந்த மனு திருப்பப்படுகிறதுன்னு சொல்லிடுவான். மனு போன் நம்பர் டூ அட்ரஸ் அந்த வட்டார ஆட்சியர், வட்டாட்சியர் அல்லது மாவட்ட ஆட்சியர், ஒரு மாவட்டம்னா அதுக்கு தலைவர் எல்லாத்துக்கும் பொறுப்பாளி மாவட்ட ஆட்சியர் தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாவட்ட ஆட்சியருக்கு போட்டு பொருள் என்ன வேணும், உன் வீட்டு சர்வே நம்பரை எவனோ அபகரிச்சுட்டானா, அல்லது எனக்கு இலவச வீடு வேணுமா, அல்லது நீதிமன்றத்துல என் மேல பொய் வழக்கு போட்டிருக்கானா, அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் பொழுது விடிஞ்சு பொழுது போனா என்னை கொல்லுவது சதி செய்கிறானா, அல்லது என் பிள்ளைகளை யாராவது பின்தொடர்றாங்களா, அல்லது உங்களுக்கு என்ன தேவையோ இதற்கு நிவாரணம் கோரி எழுதுங்க. ஐயா நான் இந்த அட்ரஸ் இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை, இது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரியை நான் அணுகுவது என்பதை இந்த சட்டத்தின் கீழே பரிகாரம் தேடித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளும். இவ்வளவுதான்.
உங்க பிரச்சனைக்கு முழு சாட்சி மாவட்ட ஆட்சியர். இந்த சட்டம் அவரை விடாது. நீ எழுதிட்டு சும்மா அனுப்பிடக்கூடாது. அவருக்கு நீங்க தான் அனுப்புனீங்கிறதுக்கு பதிவு தபால் வித் அக்னாலஜ்மெண்ட் அல்லது ரசீதி இதை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு எங்களை மாதிரி இருக்கிற ஒரு நபரை அணுகிட்டீங்கன்னா கலெக்டரை உங்க காலில் உள்ள வச்சுருவாங்க. அது வரையில தான் நீங்க. ஆனா அது வரையில நாங்க வரக்கூடாது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் ஏன் சொல்லலைன்னா அவரை கூண்டுல ஏத்தி எங்க கிழிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால முதலில் நம்புங்கள், தலைமையை நம்புங்கள், ஒரு தலைமையை தேர்ந்தெடுங்கள். நீங்க மட்டும் உங்களுடைய உறவுகளிடத்தில் சொல்லுங்கள். இங்க தமிழ்நாடு பூரா உங்களுக்கு உறவு இருக்கும். பாபுஜி சாமி எங்க தலைமை தாங்குகிறாரோ அவர் என்ன சொன்னாலும் தலையாட்டுன்னு சொல்லுங்க. வேற ஒண்ணும் நீங்க முதல்ல சொல்ல வேணாம். அவர் ஒண்ணும் ஒண்ணும் கெடுத்துட மாட்டாரு. அவர் கெடுத்துட்டா நம்ம கேள்வி கேட்காம விட்டுருவோமா? என்ன சாமி அன்னைக்கு மாலை கிளையுமா வந்து நின்னீங்க, நீங்க சொன்னீங்கன்னு தானே நாங்க இதுக்கு செஞ்சோம். ஒரு தலைமைங்கிறது மோசமான பிரச்சனை உள்ள தலைமை அது.